Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. Admissions open for B S c, M S c and Post Basic B S c. Apply now. Actor Soori அவர்களுடைய இல்ல திருமண விழால பெரிய அளவுல ஒரு திருட்டு நடந்திருக்கு. ஆக்டர் soori அவர்களுடைய ஃபேமிலியில இப்போ ஒரு மேரேஜ் நடந்திருக்கு. இந்த மேரேஜ்ல கல்யாண பொண்ணுடைய ரூம்ல சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜுவல்ஸ் வச்சிருக்காங்க. இந்த ஜுவல்ஸை யாரோ திருடியிருக்காங்க. இது சம்பந்தமா போலீஸ் ஸ்டேஷன்ல இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து போலீசார் இந்த நகையை எடுத்தது யாரு அப்படின்னு தீவிரமான விசாரணையில இறங்கியிருக்காங்க. soori அவர்கள் ரொம்பவே பிரபலமான ஒரு ஆக்டர். இவருடைய வீட்டு கல்யாணத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்போ soori அவர்களுடைய வீட்டு கல்யாணத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை காணும் அப்படிங்கிறது பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. இது கோவிட் டைம் அப்படிங்கிறதுனால கல்யாணத்துக்கு நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. அந்த பட்சத்துல இந்த நகையை எடுத்தது யாரு அப்படிங்கிறது ஈஸியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஆக்டர் soori அவர்கள் இப்போ சிவா அவர்களுடைய டைரக்ஷன்ல ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல உருவாகியிருக்க அண்ணாத்த படத்துல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம soori அவர்களுடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்க எதற்கும் துணிந்தவன் இந்த படத்துலயும் soori அவர்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாம soori அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வெற்றிமாறன் அவர்களுடைய டைரக்ஷன்ல விடுதலை படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்காக soori அவர்கள் பண்ணின டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிஜமாவே ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த படத்துக்காக அவருடைய பாடி எல்லாமே ரொம்பவே ஃபிட்டா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு. இப்படி பல விஷயங்களை இந்த படத்துக்காக அவர் பண்ணியிருக்காரு. விடுதலை படத்துக்காக பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பண்ணின இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல அவர் ஒரு ஃபோட்டோஷூட் கூட பண்ணியிருந்தாரு. அந்த ஃபோட்டோஷூட் அவருடைய பர்த்டே அன்னைக்கு ரொம்பவே வைரலாக இன்டர்நெட்ல ஸ்ப்ரெட் ஆச்சு. இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்த செலிபிரிட்டிஸ் அப்புறம் soori அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாங்க, நம்மளுடைய சூர்யா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே சமயம் soori அவர்கள் இந்த படத்துக்காக போட்ட கடின உழைப்பை எல்லாரும் பாராட்டவும் செஞ்சாங்க. sivakarthikeyan அவர்களும் இந்த போட்டோஸை பார்த்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கீங்க, இனிமே ஹீரோ தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்துக்கு வேற ஒரு செயலாளரை தான் தேடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. விடுதலை படத்துக்காக இவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்க soori அவர்கள் எந்த தருணத்திலையும் மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தவறுனது கிடையாது. அவருடைய எல்லா படங்கள்லையும் மக்களை சிரிக்க வைக்காம அவர் இருந்ததே கிடையாது. ஆக்டர் soori அவர்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இங்க யாருமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அது அவருடைய பாசிட்டிவிட்டி, அப்புறமா அவர் மக்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காரு எல்லா தருணத்துலையும். ஆன் ஸ்க்ரீன்ல மட்டும் இல்லாம ஆஃப் ஸ்க்ரீன்லையும் அவர் பயங்கர என்டர்டெய்னிங்கான ஒரு பர்சனாக தான் இருக்காரு. கோவிட் லாக்டவுன் அப்போ கூட அவருடைய குழந்தைங்க கூட சேர்ந்து அவர் நிறைய வீடியோஸ் மேக் பண்ணி நம்ம எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தினாரு. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மக்கள் யாருமே வீட்டை விட்டு வெளியில கூட வர முடியாத இருந்த அந்த நிலைமையில கூட மக்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி soori அவர்கள் யோசிச்சு அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணியிருந்தாரு. இப்படி ரொம்பவே பாசிட்டிவான ஹாப்பியான மக்களை எப்போதுமே சந்தோஷப்படுத்தி பார்க்குற ஒரு கலைஞருடைய வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. Admissions open for B S c, M S c and Post Basic B S c. Apply now.